அகஸ்திய மகரிஷியால இந்த உலகத்துக்கு கிடைத்த ஒரு அருமையான பொக்கிஷம் தான் இந்த திருக்கோவில். அகஸ்திய மகரிஷிக்கு காட்சி கொடுத்ததை பார்த்ததும் தேவர்கள்லாம் தங்க மலரால சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கான். அந்த நிகழ்ச்சிக்கு சாட்சியா இன்னைக்கும் இங்க நம்ம காணக்கூடிய இந்த ஆற்றுப்படுகையில கோல்டன் நட்ஜஸ் கிடைக்கிறதா சொல்லப்படுறது. அந்த அபூர்வமான நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு இங்க ஒரு சாட்சி இருக்கு. அப்படி பகவானுடைய ஆதி சுரூபமா ஆதிபூதநாதன் சொல்லக்கூடிய அந்த ஒரு அற்புதமான சுரூபத்துல பகவான் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு திருக்கோவில் இந்த பொன்சொரி முத்தையனார் திருக்கோவில். குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் இந்த கோவில் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மணிமுழுங்கி மரம். பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலுக்காக பல மணிகள் இந்த மரத்துல கட்டி வைக்கிறாங்க. நாட்கள் செல்ல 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 இந்த மணிகள் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மரத்தினால முழுங்கப்பட்டு அப்படியே மரத்துக்குள்ள போய் புதைந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். பட்டவராயன் சன்னதியில பக்தர்கள் கால் வலிக்காகவும் மற்ற சில உபாதைகளுக்காகவும் வேண்டிக் கொண்டு மாட்டி வைக்கிற அந்த புது செருப்பானது கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்க்கும்போது காட்டுல நடந்த மாதிரி தேஞ்சிருக்கிறதும் அதுல கொஞ்சம் மண்ணோ புல்லோ ஒட்டி இருக்கிற அதிசயத்தையும் நம்ம பார்க்க முடியும். இப்படி சமஸ்த பரிவாரங்களுக்கும் ஒரு கேந்திரமா இருக்கக்கூடிய ஒரு கோவிலா இந்த சொரிமுத்தையனார்.